ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா திராட்சை பழத்தை பற்றி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பழங்களில் திராட்சை பழமும் ஒன்று தாங்க. இரத்த சோகை, மலச்சிக்கல், ஜீரண கோளாறு, சிறுநீரக கோளாறுகளை போக்கும் சக்தி திராட்சை பழத்துக்கு உண்டுங்க. உறக்கம் இல்லாமல் அவதிப்படுபவர்களுக்கு மாமருந்தாக திராட்சை பழம் இருக்குங்க. திராட்சையை உண்பதால் உடல் வறட்சி, பித்தம் நீங்கும், இரத்தம் தூய்மை பெறும், இதயம், கல்லீரல், மூளை, நரம்புகள் வலுப்பெறும். ஜீரண கோளாறுகள் இருப்பவர்கள் திராட்சை பழத்தை சாப்பிட்டு வர நல்ல தீர்வு கிடைக்கும். பசி இல்லாதவர்கள் அடிக்கடி திராட்சையை சாப்பிட வேண்டும். அது பசியை தூண்டிவிடும். குடல் கோளாறுகளை குணப்படுத்தும். திராட்சை பழ சாற்றை வெந்நீரில் கலந்து குடித்து வர சுரம், நாவறட்சி நீங்கும். திராட்சை பழத்துடன் மிளகை அரைத்து சாப்பிட்டு வர சுரம், நாவறட்சி நீங்கும். சொட்டு சொட்டாக நீர் பிரிதல், நீர் தாரை எரிச்சல் போன்றவை திராட்சை பழம் சாப்பிட்டு வந்தால் குணமாகும். உடல் அசதிக்கும் பயணத்தின் போது ஏற்படும் உஷ்ணத்திற்கும் திராட்சை பழம் ஒரு நல்ல தீர்வை தருங்க. திராட்சை என்றதும் நம் நினைவில் வருவது சிவப்பு, கருப்பு, பச்சை, பன்னீர் திராட்சை தான். ஆனால் திராட்சையில் பல வகைகள் உள்ளது. அதில் நிறைய சத்துக்களும் உள்ளது. திராட்சை சாறில் இருந்து ஒயின் தயாரிக்கப்படுகிறது. திராட்சை சாறுடன் சர்க்கரை சேர்த்து காலையில் வெறும் வயிற்றில் மற்றும் தொடர்ந்து 48 நாட்கள் சாப்பிட்டு விட மாதவிடாய் கோளாறுகள் சரியாகும். வயிற்றுப்புண் ஆற திராட்சை சிறந்த மருந்தாகும். குளிர்ச்சியான தேகம் உள்ளவர்கள் அதிக அளவில் சாப்பிடக்கூடாது. இதை தினமும் சாப்பிட்டு வந்தால் எலும்புகள், பற்கள் கெட்டிப்படும். மேலும் இருதயம் பலப்படும். திராட்சை பல நிறங்களில் கிடைக்கிறது. இது வெள்ளை, வெளிர் பச்சை, கருஞ்சிவப்பு, ஊதா அல்லது கருப்பு என பல நிறத்தில் இருக்கும். சில வகைகளில் விதைகள் இருக்காது. அனைத்து வகை திராட்சைகளும் உடல் நலத்திற்கு மிக மிக நல்லது. திராட்சையை தினமும் உண்ண வேண்டும். திராட்சையில் சர்க்கரை சத்து அதிகம் உள்ளது. இது தவிர கார்போஹைட்ரேட், மாலிக் அமிலம், சிட்ரிக் அமிலம் முதலான அமிலங்களும், புரதம், சுண்ணாம்பு, தாமிரம், இரும்பு, பொட்டாசியம் முதலான உலோக சத்துக்களும் இருக்குங்க. 40 வயதிற்கு மேலான பெண்களுக்கு மாதவிடாய் தொல்லைகள் தீர திராட்சை ஜூஸ் தினமும் குடிக்க வேண்டும். இதை தொடர்ந்து குடித்து வந்தால் மாதவிடாய் தொல்லையிலிருந்து விடுபடலாம். மது குடித்தால் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் தீவிரமாக தாக்கும் என்று சமீபத்தில் கண்டுபிடித்துள்ளனர் மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள். அப்படி மார்பக புற்றுநோய் தாக்கப்பட்ட பெண்களுக்கு அருமருந்தாக உள்ளது திராட்சை பழம். பெண்களுக்கு சுரக்கும் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனின் வேதிவினை மாற்றத்தை கட்டுப்படுத்தும் சக்தி திராட்சைக்கு இருப்பதால் அதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் அவர்களுக்கு மார்பக புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைகிறது.
ரெஸ்வெரட்டால் என்கிற ஒரு வகை இயற்கை அமிலம் திராட்சையில் அதிகம் காணப்படுகிறது. இந்த அமிலம் கேன்சர் செல்களின் வளர்ச்சியை தடுப்பதுடன் தேவையில்லாத கட்டிகளின் வளர்ச்சியையும் கட்டுப்படுத்துகிறது. மேலும் இரத்த ஓட்டத்தை சீராக்குவதிலும் ஆங்காங்கே இரத்தம் உறைவதை தடுப்பதிலும் திராட்சை முக்கிய பங்கு வகிக்கிறது. சிட்ரஸ் குடும்ப வகையைச் சேர்ந்த பழங்கள் புளிப்பு சுவை கொண்டவை. உதாரணத்திற்கு எலும்பிச்சை, சாத்துக்குடி, ஆரஞ்சு, புளி போன்ற பழங்கள் இந்த குடும்ப வகையை சேர்ந்தவை. திராட்சையும் கூட சிட்ரஸ் வகை பழம்தான். ஆனால் இதில் சிறிய மாற்றம் என்னவென்றால் மற்ற சிட்ரஸ் பழங்களைப் போல மிகுதியான புளிப்பு சுவையை கொண்டிருக்காமல் சரிபாதி மேல் திராட்சையில் இனிப்பு சுவை நிறைந்திருக்கும். சூரிய கதிர்களில் இருந்து நம் சருமத்தை பாதுகாக்கும் ஆற்றல் திராட்சை பழத்துக்கு உண்டுங்க. ஒரு கைப்பிடி அளவு திராட்சை பழத்தை எடுத்து அதை நல்லா அரைச்சி நம்ம முகத்தில் தடவி 20 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் நம்ம அதை கழுவிடலாம். இல்லை அப்படின்னா திராட்சை பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அதை நம்ம முகத்தில் அப்படியே ஒட்டி வச்சு மசாஜ் மாதிரி செஞ்சு நம்ம 15 நிமிஷம் கழித்து நம்ம கழுவிடலாம். மாதிரி நம்ம ஃபேஸ் பேக் போடும்போது திராட்சை பழம் வந்து நம்ம சருமத்தில் உள்ள செல்களை நீக்கி முகப்பொலிவை கொடுக்கும். அத்துடன் சருமத்திற்கு இரத்த ஓட்டத்தை கொடுத்து சுருக்கங்களை தவிர்த்திடும். மாம்பழம், திராட்சை போன்ற பழங்களை இரவில் சேர்த்து கொண்டால் சுறுசுறுப்பாக இருக்கும். இரவு தூக்கத்தை குறைத்துவிடும். அதனால் இரவு நேரங்களில் திராட்சை சாப்பிடுவதை தவிர்த்திடவும். எல்லாம் திராட்சை பழம் சாப்பிடக்கூடாதுன்னு வாங்க பார்க்கலாம். அசிடிட்டி, அல்சர் பிரச்சனை இருப்பவர்கள் வெறும் வயிற்றில் பழங்கள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். திராட்சை பழத்தில் சிட்ரிக் அமிலம் இருக்கிறது. இவை வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் வாயு தொல்லை ஏற்படுத்தும். எந்த நேரத்தில் நம்ம திராட்சை பழம் சாப்பிடணும் அப்படின்னா 2 வேளை உணவு உண்பதற்கு இடைப்பட்ட நேரத்தில் பழங்களை சாப்பிடலாம். இந்த சமயத்தில் பழங்களை சாப்பிட்டால் உடல் ஆரோக்கியமாக இருக்க உதவும். அது மட்டும் இல்லாமல் இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு சீராகவும் கொழுப்பு சத்து சேராமலும் பார்த்து கொள்ளும். அப்புறம் பன்னீர் திராட்சை நல்லதா, கருப்பு திராட்சை நல்லதா அப்படின்னு எல்லாருக்குமே ரொம்ப பெரிய குழப்பமாக இருக்கும். 2 பழங்களுமே உடம்புக்கு சத்தை கொடுக்குதுங்க. திராட்சை பழம் சாப்பிடும்போது நல்லா இனிப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கருப்பு கலர் திராட்சை பழம் சாப்பிட்லாம். இல்லை எங்களுக்கு ஓரளவு இனிப்பு போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க பச்சை கலர் திராட்சை பழத்தை சாப்பிட்லாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா. அடுத்த வீடியோவில் கொத்தவரங்காயை பற்றி பார்க்கலாம் மக்களே. உங்களோட ஆதரவை எப்பொழுதும் எங்களுக்கு கொடுங்க.